ஒரு ஒருத்தவங்க வீட்டில் இறந்துடுறாங்க.
சரி
இப்போ ஒரு பதினாறாவது நாள் காரியம் பண்ணுறாங்க.
சரி,
ஆனால் இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்கள் மலைக்கு போகக்கூடாது, கடலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே சார், அதனுடைய நோக்கம் என்ன சாமி?
ஆமாம், போகக்கூடாது. ஆமாம் ஆமாம் ஆமாம். இது எப்போ சொன்னாங்க? ஒரு நூ ஐம்பது வருஷத்துக்கு முன்ன சொன்னாங்க.
ஆ.
இப்போ இறந்துட்டு உடனே என்ன சொல்கிறாங்க?
ம்.
நாளைக்கு வியாபாரம் பார்க்கணுங்க, நாளைக்கு ஆஃபீஸுக்கு பண்ணுங்க, இன்றைக்கே காரியம் பண்ணுங்கன்றான்.
ஆ.
இந்த மூட நம்பிக்கை இப்போ இன்றைக்கி எங்கே போச்சு?
ம்.
மனிதனுடைய சுயநலத்துக்காக வச்சுக்கினானே தவிர உண்மை இல்லை. அதில்
உண்மை சாமி, உண்மை.
உண்மையே கிடையாது. இல்லை. ஏன்னா சர்ச்சில் பாதிரியார் இது சொல்றானே, அவன் வந்து பத்து மாசம் தீட்டு.
ம்.
கோவில்ல இந்து கோயில்கள்ல மந்திரம் சொல்றானே, அந்த மந்திரமே பத்து மாசம் தீட்டு தான். மனிதன் வாழறமே தீட்டுன்னு சொல்லிங்கிறமே, நானே ஒரு தீட்டு தான். எங்க அம்மாவுக்கு பத்து மாசம் தீட்டு போயிருந்தா நான் இங்க உட்காந்துருக்க மாட்டேன், கத்த மாட்டேன். செத்தவனுடைய உடல்ல இருந்து ஒரு வெப்பு நீர் வடியும், அதில் கிருமி கலந்துருக்கும்.
ம். ம்.
அதனால அதை தொட்டுக்குன்னு உள்ள வராத.
ம்.
அதனால அறிவுபூர்வமா இருந்தா மனுஷன். இப்பெல்லாம் முட்டாள்கள் அதிகம். அப்போ அந்த சுடுகாடு பக்கத்துலேயே ஒரு குளம் வச்சிருந்தான்.
ஆ.
அங்க பொச்சைதான் இங்க குளிச்சுட்டு தாண்டா வீட்டுக்கு வரணும்னு வச்சோம். ரொம்ப புத்திசாலித்தனமா வச்சிருந்தானுங்க. இப்ப எல்லாம் ஷவர் பாத்தில் தாங்க நான் குளிப்பேன்னு வீட்டுக்கு வந்துடுறான்.
ஆ.
அந்த கிருமி ஊருக்குள்ள பரவி போகுது. இது இருக்கக்கூடாதுன்னு ஆதியில் அறிவுபூர்வமா வச்சிருந்தான். அப்போ எப்ப நீ ஒரு பொருளை போச்சியோ அங்கேயே போச்சு தீட்டு இல்லையா?
ம்.
செத்ததும் தீட்டு, அதை எடுத்து போய் பொச்சதும் ஒரு தீட்டு. அப்போ இந்த தீட்டு தான் வீட்டுக்கு வந்துடுச்சு. இப்போ ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு மூணு வருஷமாகி போச்சு, குழந்தை இல்லை. லட்சக்கணக்கில் டாக்டர் கிட்ட செலவு பண்ணுவேன், இன்னத்துக்கு குழந்தை இல்லைன்னு. என்ன நீக்கில குழந்தை இல்லை சொல்லுமா? குழந்தை ஏன் இல்லை உங்களுக்கு?
உயிரணு உற்பத்தி இல்லை அவங்கக்கிட்ட.
உயிரணு உற்பத்தி இருக்குதா இல்லையா? மூணு வருஷமா குழந்தை இல்லை. அப்போ என்ன நின்னா குழந்தை வரும், என்ன நிக்கலைன்னா குழந்தை இல்லை? தெரியல.
சொல்லுங்க சாமி, நீங்க சொல்லுங்க. உங்க பதிலுக்கு தான் நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு பெண்ணுக்கு மாசம் மாசம் தீட்டு போச்சுன்னா குழந்தை நிக்காது.
மாசம் மாசம் தீட்டு போனா நிக்காதுங்களா?
போனா எங்க நிற்கும்?
ஆ.
கரு எப்படி தடிக்கும்? அப்போ அந்த தீட்டு போகாம நின்னாதான் என் பொண்ணு முழுகாம இருக்கிறா, தலை முழுகிட்டா அப்படின்னு சொல்றாங்களே, என்னது அது? தலை முழுகிட்டான்னா தீட்டு போச்சுன்னு அர்த்தம்.
ம்.
முழுகாம இருக்கிறான்னா தீட்டு போலேன்னு அர்த்தம்.
போலன்னு அர்த்தம்.
இந்த போகாம இருக்கிறதுக்கு டாக்டர் கிட்ட ஊசி போட்டுக்கிறாங்க, மாத்திரை போட்டுக்கிறாங்க.
அருமை சாமி.
புரியுதா?
ஆ.
அந்த தீட்டு தாம்மா குழந்தையா மாறுது.
ம்.
அப்புறம் எங்க தீட்டுக்குது உனக்கு எனக்கு? நீ தொட்டா தீட்டு, நான் தொட்டா தீட்டு, நீ போனா தீட்டு, நான் வந்தா தீட்டு. மனுஷனுடைய மனசுல இருக்குது தீட்டு. இவன் உயர்ந்தவன், அவன் தாழ்ந்தவன், இவன் இந்த மதம், அவன் அந்த மதம். இது போச்சுன்னா தீட்டு போச்சு. இது இருக்கிற வரைக்கும் எவனையும் தீட்டு விடாது.
எந்த மதமாவது இருந்துட்டு போடா, எந்த ஜாதியாவது இருந்துட்டு போடா, உன்னோட இருடா, இன்னொருத்தனை துன்புறுத்தாத. பப்ளிக்கில் வந்து அதை தொல்லை கொடுக்காத. ஒரு கடவுள் வழிபாட்டில் வந்து அங்கே ஜாதியை காட்டாத. ஒரு பொது இடத்துல வந்து ஜாதியை காட்டாத, மதத்தை காட்டாத. இல்லையா? மனிதனுக்கு அப்பாற்பட்டது மதம். இன்னைக்கு மனிதன் மதத்தை காலில் போட்டு மெச்சின்னுக்கிறான். அவ்வளோ கீழ்த்தரமா போயிட்டான் மனிதன். ஏன்? தொழிலா மாறி போச்சு அது.
ம்.
நீ நூறு பேரை சேர்த்தீங்கன்னா உனக்கு ஒரு கோடி கிடைக்கும். நான் ஐம்பது பேர் சேர்த்தா ஐம்பது லட்சம் கிடைக்கும் எனக்கு. இப்படி தொழிலுக்காக மதத்தை வளர்த்துன்னுக்குறான். இது இல்லை மதம், கடவுள் வழிபாடு அது இல்லை. உன்னுடைய உள்ளத்தை முதல்ல சீர் பண்ணு. கடவுளை வந்து உட்கார்ற இடம் வையங்க. ஊருப்பட்ட அழுக்க சேர்த்தினா கடவுள் வந்து பாட்டு உட்கார வேலைன்னு போயிடுவான். அப்போ நீ எங்கே கடவுள் வழிபாடு பண்ணுவ? அதனால் முதல்ல ஒவ்வொரு மனிதனும் மனத்தை தூய்மைப்படுத்தணும். அதுக்காக சில செயல்களை செய்யணும். செய்தால்தான் தூய்மை அடையும். அந்த தூய்மை அடையிற வழி தான் யோக வழிமா. இந்த அழுக்கு துணி நனைஞ்சு போச்சுன்னா என்ன துவைச்சதுனால போகாது. பண்ணா பானையில் வெள்ளா வைப்பான் தெரியுமா, வேக வச்சான்னா போயிடும்.
ஆமாம் ஆமாம். ம்.
அந்த மாதிரி உள்ள ஒரு நெருப்பை கொளுத்தி வேக வச்சேன்னா மனம் சுத்தப்படும்.
ம்.
இல்லைன்னா அது அழுக்கையாகும்.